ஆமாம், ஏன்னா அந்த ஏன்னா இந்த ஞாபகம் மறதி, அதுக்கு மீறியும் நான் வந்து மூன்று கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன் அப்படின்னா பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. அதனால் நான் குறிப்புகளோடு தான் பேசப் போகிறேன். ஏன்னா ஒரு கதையை சொல்வது என்பது இங்கு அவசியமாக இருக்கவில்லை. நம்ம சித்ரா மேம் சொல்லிட்டாங்க.
சித்ரா அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆனாலும் இங்கே வந்து இந்த புத்தகத்தில் நிறைய நிறைய, அதாவது இதுக்கு ஒரு நாள் போதாது. ஒரு ஆள் வந்து இந்த புத்தகத்தை சிலாகித்து பேச வேண்டும் என்றால் கூட அதுக்கு ஒரு நாள் கூட போதாது. எனக்கு ஒவ்வொரு வரியையுமே நான் எடுத்து தான் சொல்லியே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். நான் அந்த தாளிடப்பட்ட கதவுகள் தொடங்கும் போது எந்த வரிகளில் தொடங்கினேனோ, ஏன்னா எனக்கு இங்கு வந்து பேசிய எல்லா நாட்களிலும் ஸ்ரீ ரசா தோழர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வந்து எனக்கு அந்த சொற்றொடர் வந்து மிக்க மிக முக்கியமானதாக படுகிறது. ஒரு அமைப்பு அப்படிங்கக்கூடியதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெக்ஸ்ட் அப்படிங்கும்போது ஐக்கிய நாடுகள் சபை அதே இடத்துல தான் தொடங்கும். ஐக்கிய நாடுகள் சபை இந்த உலக அமைதிக்காக என்ன செய்ததோ ஏது செய்ததோ, ஆனால் அந்த பிரியாம்பிள் சொன்ன வாசகம் வந்து எனக்கு மனசுக்குள்ள ஆணி அடித்தார் போல. நான் சொல்கிறேன், என்னுடைய எட்டாம் வகுப்பு படிக்கின்ற காலத்தில் யூ உணவை மஸ்தபா யுனெஸ்கோ கூரியர் என்கின்ற ஒரு இதழை மொழிபெயர்த்து நமக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த நூலகத்தில் படித்த வாசகத்தை தான் மீண்டும் சொல்கிறேன். Since wars begin in the minds of women and men, it is in the minds of women and men that the defenses of peace must be constructed. சொன்னாங்க. இதுதான் இந்த கதைக்கும் பொருத்தம். இப்போ இது வந்து நாம் வாழ்ந்த காலத்தில் பார்த்த விஷயத்தை தான் தோழர் கரீம் வந்து எழுதியிருந்தார். இது வந்து முதல் உலகப் போருக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் நடந்த இந்த வன்மம். இந்த வன்மம் வந்து உலகளாவிய அளவில் இருக்குது, நாடுகளின் அளவில் இருக்குது, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் அளவுக்கு அப்படி போயிட்டே இருக்குது இந்த மனிதர்களுக்கு இடையே. நான் ஏன்னா நான் எங்கள் நான் சொல்லிட்டேன், அப்பவும் சொல்லிட்டேன், ஏன்னா இது வந்து எனக்கு மிகவும் நெருக்கமான விஷயம். இந்த உலகத்தில் வந்து மனிதர்கள் எல்லா சீர்திருத்தமும் எங்கிருந்து தொடங்கப்பட வேண்டும் என்றால் மனித மனங்களிலிருந்து தான் தொடங்கப்பட வேண்டும். அப்போ இந்த தனி மனித சீர்திருத்தம் அப்படிங்கக்கூடியது எப்படி வந்து சமுதாய சீர்திருத்தமாக மாறும் அப்படிங்கிற விஷயம் இது ரொம்ப கஷ்டமான காரியம். இங்கே கடைசியில் அந்த கிளைமேக்ஸ் வரும்போது தான் பார்த்தேன். அந்த கிளைமேக்ஸில் இருக்கிற சிறிய கூட்டம் ஒன்று அங்கே இருக்குது. எங்களுக்கு அந்த சொன்னாங்க இல்லையா, அந்த கடைசியாக அந்த வாசகம், நாங்கள் எதிரிகளாக இருக்க விரும்பவில்லை என்ற பதாகைகளை அணிந்த ஒரு பெண்கள் கூட்டம் போராடி கொண்டிருப்பது போல இந்த கூட்டம் சிறியதாக இருந்தாலும் வெளியில் நம்மை விட, அதாவது நாம் எதை சிநேகத்தை நேசத்தை நாம் பரப்பி கொண்டிருக்கிறோம் சிறிய கூட்டமாக இருந்து, ஆனால் வெளியே வந்து துவேஷத்தை பரப்பக்கூடிய கூட்டம் வந்து பெரிய அசுரனாக வலிமையான அரக்கனாக பரவி கொண்டிருக்கிறது. ரொம்ப வேகத்தில் பரவிட்டு இருக்கு. அதோட வேகத்துக்கு நமக்கு வேகத்துக்கும் ஈடே கொடுக்க முடியாதோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த இதில் இருந்து நம்ம இங்கே ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தான் அந்த கடைசியாக சொல்லப்பட்டது ஹிட்லர் என்பது ஒரு தனியாள் அல்ல, இது வந்து ஒரு சமூக எண்ணங்கள். அந்த எந்திரன் படத்தெல்லாம் நிறைய ரோபோக்கள் சேர்ந்து ஒரு பெரிய ஜெயண்ட் உருவாகும் இல்லையா, அது மாதிரி இந்த மனித மனங்களில் இருக்கின்ற வன்மத்தின் ஒரு ஒரு தனியாள் வடிவமே ஹிட்லர். இந்த தனியாட்களுக்குள் இருக்கக்கூடிய துவேஷம், எதிர்ப்பு பார்த்தீங்களா, கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இவங்களோட அனிதாவோட பையன் எப்படிப்பட்ட ஒரு மன ம மனதில் ஒரு ஒரு வன்மத்தோடு இருந்திருக்கிறான் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் வந்து அங்கே வந்து முடிக்கிறாங்க. இப்போ அதனால் ஹிட்லர் அப்படிங்கக்கூடியது வந்து இந்த சமூகம் வந்து ஒருவனை உருவாக்கி விடுகிறது. அப்படிதான் இங்கேயும் கூட சமகால அரசியலை பேசுவது அப்படிங்கக்கூடியது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் இங்கும் உருவாகி கொண்டிருக்கின்ற சூழல் நமக்கு இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அனிதா வீட்டில் நடக்கக்கூடிய உரையாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே நடக்குது. மரபுகள் சார்ந்த, வழிபாட்டு முறைகள் சார்ந்த பல தத்துவார்த்தமான உரையாடல்கள் நடக்குது. இந்திய மெய்யியல் மரபு அது எல்லாமே கலந்து அவங்க அந்த காலகட்டத்தில் இந்த கதையில் எழுதப்பட்ட காலகட்டத்தில் இருந்ததற்கும் நம்முடைய சமகாலத்தில் இருப்பதற்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் நாம் சில விஷயங்களை பார்க்க முடிகிறது, விரும்பத்தகாத செயல்களை பார்க்க முடிகிறது, விரும்பத்தகாத விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருந்ததே இல்லை. நாம் இன்னும் திருப்பரங்குன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, ஏய் எங்கிட்ட ஒன்றுமே பிரச்சனை இல்லைடா, நாங்கள் நல்லா தான்டா இருக்கோம், இங்கே உள்ள இஸ்லாமியர்களும் இங்கே உள்ள இந்துக்களும் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை, எங்கே இருந்தோ வந்து எங்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு போகிறீர்களே அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியாக தான் இந்த பிரச்சனையையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட இணக்கமான சூழலில் தான் தமிழ்நாடு இருந்தது. இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்கள் எப்படி இருந்ததோ இல்லையோ, தமிழ்நாடு எப்படி இருந்தது என்றால் அது வேறுபட்ட முகத்தை கொண்டிருந்தது. அப்படி சொல்லும்போது இவங்க வந்து அந்த பெங்களூர் வாசத்தையும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கதையில் வந்து நம்ம அவங்க சொன்ன மாதிரி நான் குறித்து வைக்கும் மெசூஜா, மினோரா, டோரா, சபாத், சினாகா அப்படிங்கக்கூடிய யூதர்களை பற்றி நான் இது வரைக்கும் படித்ததே இல்லை. இந்த அதாவது எப்படி வந்து ஒரு வரலாறு படிக்காத மாணவனுக்கு இலக்கியத்தின் வாயிலாக அந்த விஷயத்தெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப உண்மையாக இருந்தது. ஏன் வாசிக்க வேண்டும் அப்படின்னு கடைசி மூன்று நாட்களுக்கு முன்னதாக வரைக்கும் நான் இந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தை கூட தொடவில்லை. வேலை கடுமையான வேலை பளுவில் இருந்திருந்தேன் தொடர்ச்சியாக. தோழர் அமுதா செல்வி அவங்க சொன்னதுக்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய பிறகு மூன்று நாள் அதிகாலை வாசித்து இன்னைக்கு இந்த இங்கே வந்து தான் அந்த கடைசி பக்கங்களில் இருந்தேன். அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாற்றம், நாம் எல்லாருமே நாம் முழுமையாக நல்லவங்க இல்லை, நல்லா தெரிஞ்சுக்குவோம். யாருமே முழுமையான நூறு சதவீதம் இல்லவே இல்லை. பிரச்சனை இங்கே தான். இங்கே பார்த்தீங்கன்னா விவேக்கோட அப்பாவுக்கு வந்து அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கிது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து அவர் எப்படி எடுத்துக்கிறார்? நான் வந்து நான் உயர்ந்தவன், சமூகத்தால் உயர்ந்தவன், அந்த கல்வி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்ட சூழலை தேர்ந்தெடுக்கிறார், தன்னுடைய வசிப்பிட சூழல் எவ்வாறு அமைய வேண்டும் என்று நினைக்கிறார், அவர்களோடு நான் எப்படி ஒத்துப்போக வேண்டும் என்று சொல்கிறார். சமஸ்கிருத ஸ்லோகங்களை எல்லாம் உச்சரித்தால் தான் என்னையும் உயர்ந்தவனாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துகிறார், உறக்க வாசிக்கிறார் அதையெல்லாம். அப்போ தான் இருக்கக்கூடிய சூழலில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும், வேறு யாரும் என்னை வந்து இன்னொராக இன்னொருவராக ஒரு பிற்படுத்தப்பட்டவராக என்னை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது அப்படிங்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடியது. நமது சமகால சூழலில் நிறைய பேரோட இதில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்.
அதே மாதிரி அவர் அந்த விவேக்கோட அப்பாவோட கதையில பார்த்தீங்கன்னா அழகா ஒரு சுமி விவேக்குடைய தங்கச்சி ஒரு கேள்வி கேட்பா, அப்பா நீங்கள் ஏன் அந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெறவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை வந்து அப்படியே பதிலே சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு தான் இப்பொழுது ஒரு ஆமாம் ஆமாம் அதுதான் அதே தான் அப்படிப்பட்ட ஒரு வா அது என்னது சுயநலம் என்ன, நம்ம எல்லாரும் அதே தான் இருக்கோம்.
அரசாங்க வேலையில இருக்கிறதுனால கல சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அரசு ஊழியர் போராடிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு போகாமல் இருந்துக்கிட்டு அதோட பலன்களை அனுபவிக்க காத்திருக்கிறோம். எந்த போராட்டத்திலும் நாம் கலந்து கொள்ளாமல் கூட அந்த இதெல்லாம் அனுபவிக்க காத்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி அவரும் தான் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சிரமப்பட்டு நான் கிடைத்திருக்கக்கூடிய விஷயத்தை இழந்து விடக்கூடாது என்கிற சுயநலத்தின் பால் அவர் வந்து இருந்திருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அணி அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அனிதா அம்மாவின் வழியாக பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கடந்து வந்த அவதிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கும் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கும் எவ்வளவு சிரமப்பட்டுருக்காங்க அப்படின்ட்டு. இந்த போர் வன்முறைகள் எல்லாவற்றையுமே நாம் வந்து இங்கே மிகுதியாக பாதிக்கப்பட்டது அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் பெண்கள் தான் மிகுதியாக பாதிக்கப்பட்டது வந்து பெண்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹியானாவின் அப்பா வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு அந்த எனக்கு தெரிந்த அந்த மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட், முதல் உலகப் போருக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் இடையில வந்து மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நாசகார அந்த அணுகுண்டை உருவாக்குன ஒரு விஷயத்துக்கு அடித்தளமிட்டது. எல்லாமே வராங்க, சாட்விக் வராரு, என்ரிகோ ஃபெர்மி இருக்காங்க, ஓட்டோ ஹான் இருக்காரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆணாதிக்க ஆணாதிக்க மனோபாவம் இந்த எல்லா அரசியலையும் தாண்டிய இன்றைக்கு வரைக்கும் அதை வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். பெண் விஞ்ஞானிகள், பெண் அறிவியலாளர்கள் இன்றைக்கும் நோபல் பரிசு வாங்கி லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அந்த விழுக்காடு பெண்களுக்கான வந்து விழுக்காடு. அங்கு சர்வதேச அளவில் வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு அரசியல் வந்து இருக்கு, அதாவது அறிவியல் உலகத்தில் கூட அப்படின்னு. அப்போ லீ மேட்னர் வந்து அந்த அளவுக்கு அதில் வந்து புறக்கணி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பணி வந்து உலகளாவிய அளவில் கொண்டாடப்படவில்லை. அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துருக்கு. நான் நாராயண் சுப்பிரமணியன் நம்ம விஞ்ஞானத்துறையில் எழுதிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட நேரடியாக பயிற்சி பெறும்போது அவங்க சொல்லிருக்காங்க நேரடியாக, நான் இன்றைக்கு வரைக்கும் எவ்வாறு புறக்கணிக்கப்படுகிறேன் என்னுடைய சக விஞ்ஞானிகளிடமிருந்து அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். இப்போ அந்த விஷயம் பார்க்குறோம். அப்புறம் இந்த கதையினுடைய மூணு முக்கியமான இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டகாவ் மரண முகாம், அமெரிக்காவினுடைய ஹாலோகாஸ்ட் மியூசியம், இஸ்ரேலில் உள்ள யாத்வேஷம். இந்த மூணு இடங்கள் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் எவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், இதெல்லாம் காட்சிகளாக விரிகிறது, ஒரு திரை காட்சிகளாக விரிகிறது. நம்ம அதாவது வந்து அந்த இந்த கதையை வந்து ஒரு இதில் சினிமாவில் சொல்லுவாங்கள்ல, குழந்தைகள் இதயம் பலவீனமானவர்கள் இவங்கெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி.
அந்த ஒவ்வொரு காட்சிகளையும் வந்து இவ்வளவு மனம் வந்து வன்மமா இருந்ததா, இவ்வளவு. அதை விட கொடுமை என்னன்னா, இங்க அழகா சொல்றாங்க, இப்பொழுதும் கூட நாங்கள் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது பிணங்களின் குவியலில் இருந்து புகை எழுந்து போகும்போது கூட அங்கே நவநாகரிகமாக மேனாமினிக்கு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் சமகாலத்தில். எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய விஷயம். அப்போதான் நமக்கும் குறுகுறுக்குது. இங்கே எவ்வளவோ பேர் இன்னும் எவ்வளவோ சூழல்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க. தோழர் சொல்ற மாதிரி அங்கே அந்த நெய்தல் நிலத்தில் படக்கூடிய தோ அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு. இப்படி ஒவ்வொரு பக்கமும் வந்து எளியோர் விளிம்பு நிலை மக்கள் படக்கூடிய அவ்வளவுக்கும் மீறி நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாம் ஒரு சொகுசான வாழ்க்கையில் ஒரு நம்ம ஒரு ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறோம். நான் மற்றவங்களோட பரவாயில்ல, நான் படிக்கிறேன், நான் அடுத்தவங்கள்ட்ட பேசுறேன், இந்த அளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மையாகவே அதான் சொன்னேன், நாம் நூறு சதவீதம் நல்லவர்கள் இல்லை, நம்ம ரொம்ப வந்து மாற வேண்டியிருக்கு. அதாவது இந்த பரந்துபட்ட பொதுநல சமுதாயத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டிய தொலைவு வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது அப்படிங்கக்கூடியது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய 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 நான் சொல்லிகிட்டே போகலாம். முக்கியமான சில விஷயங்களை மட்டும். மற்றொரு ஹிட்லர் பிறப்பானா இந்த நிலத்தில்? ஹிட்லர் எந்த நிலத்தில் வேண்டுமென்றாலும் பிறக்கலாம், அமெரிக்காவிலும் இஸ்ரேலிலும் பாரதத்திலும் அப்படிங்கக்கூடிய விஷயம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இறந்த பிள்ளைகள் வளர்வதில்லை. அடுத்தது நம்ம ஒரு அந்த பேப்பர் கொக்கு செய்யும்ல ஒரு பொண்ணு கதை எங்கேயோ நம்ம பாடப்புத்தகத்துல இருந்து சடோ சடோ
Sadako.
Japanese origami.
Japan அந்த இதுல இருந்து பாக்குறேன். இங்க அமைதிக்கான ஒரு கல்வி, Piece education வந்து ரொம்ப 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 அவசியமாக இருக்கிறது அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியும்.
Sadako.
நாம் இன்னைக்கு வந்து யுனெஸ்கோ எத்தனையோ உடன்படிக்கை போட்டிருக்காங்க, எத்தனையோ பிராமிசஸ் கொடுத்துருக்காங்க, குழந்தைகளுக்கான உரிமைன்னு என்னென்னவோ சொல்லியிருக்காங்க. வாழும் உரிமை, அது வாழும் உரிமையே இல்லைங்கும் போது என்ன இன்னைக்கு நினைச்சாலும் யோசிச்சுப்பாரு, குழந்தை வாழ்வதற்கான உரிமை கூட மறுக்கப்படுகிறது என்றால் என்ன செய்வது அப்படிங்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ அந்த அதெல்லாம் அந்த இறந்த பிள்ளைகள் வளர்வதில்லை அப்படிங்கக்கூடியது வந்து அவ்வளவு அழுத்தமான ஒரு செய்தியாக இருந்தது. அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள் வந்து அவ்வளவு அந்த கதையினுடைய எழுத்து வந்து அவ்வளவு ஷார்ப்பாக இருக்கும். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையே கண்ணுக்கு தெரியாத ஒரு உறவு இருக்கும் என்று நம்பியிருந்தேன். ஒரு மனிதனின் வலி சொல்லாமலேயே மற்றொருவனுடைய மனதிற்கு புரியும் என்ற கற்பனை இருந்தது. அங்கே முடிச்சுட்டு அடுத்து சொல்றாங்க, யாருடைய வலி யாருடையதாகும்? உலகத்தின் வலியை தன்னுடைய வலியாக நினைத்து வருந்தும் மக்கள் எத்தனை பேர்? நம் வலி மட்டும்தான் நம்முடையது. நிறைய பார்த்துருக்கோம். அந்த அனிதாவா இருக்கக்கூடிய யானா கேட்டதும் அவங்க தோத்துருவாங்கல்ல அப்படின்னு கேட்டதும் பின்னாடி அவங்க அப்படியே மாறுறாங்க. அந்த ரெபேக்கா பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நானும் சாத் என்னுள்ளும் சாத்தான் இருந்தது அப்படின்ட்டு. அந்த குழந்தைங்க செத்து போனதுக்காக நான் சந்தோஷப்பட்டேன் ஒரு ஆக்சிடென்ட்ல அப்படி செத்து போனது, என்னுள்ளும் சாத்தான் இருந்தது அப்படின்னு பழிவாங்க.
சந்தோஷப்பட்டேன்.
அவ பட்ட வேதனைக்கு அது பெரிய விஷயம் அது. ஆனா ஒரு குழந்தை சாகிறத பார்த்து சந்தோஷப்பட முடியுமா அப்படின்னா அந்த சாத்தான் நமக்குள்ளேயும் இருக்கதான் செய்யுது அப்படின்னு கூடிய விஷயம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் பிரார்த்தனை செய்வதை நிறுத்தினேன், இனி கடவுளிடம் நான் வேண்டுவதற்கு எதுவும் இருக்கவில்லை, இனி எனக்கு கடவுளின் தேவையே இருக்கவில்லை. இன்றைக்கு எத்தனையோ எளிய மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நம்ம சொல்கிறோம், உழைச்சிட்டா முன்னேறிடலாம், உழைச்சிட்டா முன்னேறிடலாம், உழைச்சிட்டா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உழைக்கிறவங்க கூட முன்னேறாம தான் இருக்காங்க.
ரெபேக்கா.
இன்னைக்கு கடும் வேர்வை சிந்தி கடுமையான உழைப்பை போட்டுக்கொண்டும் உள்ளே முன்னேறாதவன் இருக்கிறான். ஆனால் இல்லை, அவங்களுக்கு திரும்ப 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 துயரம் வந்துகிட்டே தான் இருக்கு. அங்கே கடவுளுக்கான தேவை என்ன இருக்கு? செஞ்சவங்கெல்லாம் கோயிலுக்கு கோயில் போயிட்டு நான் அங்கே போயிட்டு வந்தேன், இங்கே போயிட்டு வந்தேன், நான் முன்னேறிட்டேன், நான் பணம் காசு சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னா இவங்களும் போகிறாங்க, இவங்களும் காவடி தூக்குறாங்க, இவங்களும் அழகு குத்திக்கிறாங்க. எது செஞ்சும் அவங்களோட வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லையே அப்படிங்கக்கூடியதை பார்க்கக்கூடிய. அடுத்து பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சி என்பது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறானது என்பது புரிந்தது. அந்த அந்த வதைக்கூடங்கள்லேயே அவ்வளவு வித்தியாசம். ஒரு வதைக்கூடத்திலிருந்து இன்னொரு வதைக்கூடத்திற்கு கொண்டு வந்து டக்காவு பரவாயில்லைன்னா அப்போ அதை விட அது எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயம். இங்கே இருக்கிறத கேட்கும் போதே நமக்கு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. அப்போ அந்த அந்த மாதிரி வந்து இது வந்து வாழ்க்கையில் அப்படிதான். நமக்கு வந்து அடுத்தவங்களை பார்த்துட்டு அவங்களாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க நாம் நினைப்போம். நம்மளை பார்த்து எத்தனையோ பேர் கீழே இருக்கவங்க சொல்லுவாங்க, இவன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் அப்படின்ட்டு. அப்படியே அந்த செயின் வந்து கீழே வரைக்கும் போகுது. என் வீட்டுக்கு முன்னாடி சலவை தொழிலாளி ஒரு பையன் இருப்பான். அவன் சொன்ன வார்த்தை வந்து எனக்கு அவனை அப்பா அப்பாவியாக நினச்சிட்டு இருந்தேன். அவன் எதுவுமே பேச தெரியாது. திடீர்னு முந்தா நாள் தான் சொன்னான். நான் என்னுடைய தோழர்களிடம் கூட பகிர்ந்து கொண்டேன். அண்ணே என்கிட்ட ரத்தமே இல்லைண்ணே, இந்த கொசு எங்களை போய் கடிக்குதேனே அப்படின்னு. நான் இவ்வளவு அறியாத பையனின் மனதில் இவ்வளவு வலி இருக்கிறது. அவன் படிக்கலை, ஒன்றும் பண்ணல. என்ன செய்ய போகிறோம் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ரெபேக்கா டெரி யானா இவர்களுக்கு இடையிலான உரையாடல். பிரச்சனை என்பது தீவிரவாதம். தீவிரவாதம் எந்த மதத்தையும் சேர்ந்ததில்லை. ஏன்னா இங்கே ரெபேக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்ததுக்கு பிறகும் திரும்ப திரும்ப இஸ்லாமியர்களை முஸ்லீம்களை வந்து குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தீவிரவாதம் என்னவோ முஸ்லீம்களோடு மட்டுமே தொடர்புடையது போல சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்போ அங்கே பதில் என்னவா இருக்கு? நல்ல யானை வந்து அங்கே அவங்க அப்பா கூட்டு போய் இந்த கதைப்படி கூட்டு போய் படிக்க வைத்ததிலிருந்து நல்ல ஒரு ஆழமான வாசிப்பு எல்லா பக்கம் போயிட்டார். என்ன காரணம், என்ன காரணம், இந்த வெறுப்புக்கு என்ன காரணம்? எல்லாமே சாக்கு போக்கு, எல்லாமே அரசியல், எல்லாமே பாலிடிக்ஸ். தனி மனிதர்கள்ட்ட எந்த துவேஷமும் இல்லை. நம்ம நிறைய கதைகளில் படிச்சிருக்கோம். கம்பம் பள்ளத்தாக்கு கதைகளில் கூட படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு கேரளா பெண் வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு பெண்
ஆ.
Yeah, yeah, yeah.
ஒரு தனி மனிதர்கள் அவங்க வந்து என்னவா இல்லை, யாருக்குள்ளுமே வந்து அந்த ஒரு தீவிரமான இது இல்லவே இல்லை. இங்கே மேல்மட்டத்துல இருந்து தான் ஏன் எல்லாரும் இதுக்கு ரெடியாக இருக்கும், எல்லாரும் அமைதியை விரும்புகிறோம். ஆனால் அரசியல் வேறு தளத்திலிருந்து செய்யப்படுகிறது. அந்த தளத்தில் உள்ளவர்களின் சூழ்ச்சியின் காரணமாகத்தான் போர்கள் நடக்கின்றன. அவர்களுக்கான ஆயுத பேரம், அந்த ஆயுத விற்பனையும் தான் இந்த போர்கள் உருவாகின்றன. இந்த மாதிரி போயிட்டு பொருளாதாரம்.
அவங்களோட பொருளாதாரம்.
இந்த நான் சொன்ன முதல் சொன்ன வரி அது அப்படியே வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீவிர அது ஓகே, தீவிரவாதத்தை ஒடுக்குவோம் என்று புறப்பட்டவர்கள் தீவிரவாதிகளாக மாறும் சாத்தியங்கள் உண்டு. அடுத்து எல்லா மதங்களின் அடிப்படையும் கருணை, தயை, மன்னிப்பு தான். இருந்தாலும் எல்லா மதங்களின் காலங்களிலும் போர்கள் இருந்தன, தாக்குதல்கள் இருந்தன, கிளர்ச்சிகள் இருந்தன. நான் இந்த யுனெஸ்கோவோட பிரியாம்பிள் சொன்னேன்னா அது அப்படியே இருக்கு. ஒரு வீதி அல்லது ஊர் அல்லது நாட்டிற்கு தீவிரவாதம் பட்டம் கட்டி வேலியை எழுப்பி சிறையாக்க முடியுமா? வீடு, பள்ளி இந்த பக்கம், அந்த பக்கம் மாணவர்கள். நாம் இப்படி முள்வேலிகளையும் கோட்டை சுவர்களையும் எழுப்பி பிரிக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி வச்சிருக்காங்க. இதுதான் இங்கே ஒரு பெரிய சீன பெருஞ்சுவர் கட்டிட்டதுனால இன்னைக்கு போர் நின்று போயிடுமா? நில நிலங்களுக்கிடையே அல்ல, சமாதானத்திற்கான தடுப்பு சுவர் எழுப்பப்பட வேண்டியது நிலங்களுக்கு இடையே அல்ல, மனித மனங்களுக்கிடையே அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். அதைத்தான் யுனெஸ்கோவோட பிரியாம்பிள் சொல்லுது. ஏன்னா இன்னைக்கு வந்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பாயக்கூடிய ஏவுகணைகள் இருக்கின்றன. உன்னுடைய சுவர் எதுவுமே செய்ய முடியாது. அப்ப வந்து எங்க இருந்து எழுப்பப்பட வேண்டும்? நீ இவங்க சொல்லிட்டாங்க, அந்த பையன் சொல்றான், டெரி, டெரியை விட டேனி சூப்பர். டெரியோட வாதம் ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் தீர்வு. கிட்டத்தட்ட ஹிட்லரோட தீர்வுக்கும் இந்த தீர்வுக்கும் வேறுபாடே இல்லை. அவன் அழித்து கொன்றான், இவர்கள் கட்டுப்படுத்தி வைக்க நினைக்கிறார்கள். சுவர்களுக்குள்ளோ முள்வேலிகளுக்குள்ளோ அவர்களை விடுப்பதுதான் நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இஸ்ரேலை பற்றிய வர்ணனை பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. அவங்க மதநூல் சொன்னதாக சொல்லி இருக்கிறார். எங்கே மக்கள் தங்கள் கத்திகளை உடைத்து ஏர்கள் செய்கிறார்களோ அந்த இடம், எங்கே ஒரு இனம் மற்றொரு இனத்தின் மீது கத்தியை ஓங்குவதில்லையோ அந்த இடம், எங்கே போரை கற்பதில்லையோ அந்த இடம் அப்படின்னு இஸ்ரேலை சொல்லிட்டாங்க. அதோட நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்கு? கடைசியாக டேனி, இங்கேதான் ஒரு நம்பிக்கை வருது. அவங்க சொன்ன அந்த வாசகம், we refuse to be enemies அப்படிங்கக்கூடிய வாசகம். பெண்கள், பெண்களுக்கு தான் தெரியும் அந்த வழி. அவங்க தான் அங்கே வந்து போகிறாங்க. எத்தனை குழந்தைகளின் தாய், எத்தனை பேருடைய அக்கா, எத்தனை பேருடைய அம்மா அப்படின்னு போயிட்டே இருக்கும் இந்த பட்டியல். உங்களுக்கு நடுவில் வெடிக்கும் துப்பாக்கிகள் இல்லாவிட்டால் குழலின் குரல் குழலோடு சேர்ந்திருக்கும் அப்படிங்கக்கூடியதாக இந்த முடிகின்றது. அப்புறம் கடைசியாக இவங்க வீட்டு நிகழ்வோடு அதை இணைத்து விட்டார்கள். இப்போ வந்து இந்த இந்த கதை வந்து இந்த புதினம் வந்து மிக அதிகமான உழைப்பை முதலீடு செய்து மூலாசிரியர் இதுக்கு எழுதியிருக்கார். இது சாதாரண விஷயம் அல்ல. இவ்வளவு பெரிய வரலாற்றை புனைகதையாக மாற்றுவது என்பது அங்கொன்றும் இங்கொன்றும் கிடைத்த தன்னுடைய அனுபவங்கள் சார்ந்து பாத்திரப்படைப்புகளை உருவாக்கி ஒரு பெரிய வரலாற்றை தேடி அவைகளோடு பின்னி பிணைந்து ஒரு புதினத்தை உருவாக்குவது என்பது ஒரு மிக பெரும் சாதனை. அதை அப்படியே நமக்கு உணர்வோடு கடத்தி இருக்கக்கூடிய நல்லதம்பி அவர்களுடைய மொழிபெயர்ப்பும் மிகப்பெரிய சாதனை. இது எல்லாம் நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும்னா திரும்பவும் அங்கே நம்ம சொல்கிறோம், இங்கேயும் அந்த விதை, விஷ விதை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவற்றிலிருந்து நாம் வந்து எவ்வாறு விடுபட்டு வரப்போகிறோம்? இந்த மக்களிடம் எதையெல்லாம் நம்பக்கூடாது என்று தெரியாத மக்களிடம் எளிதாக இவர்களை ஏமாற்ற முடிகிறது. மதங்களின் பெயரால், வழிபாட்டு முறைகளின் பெயரால் எல்லாற்றையும் எளிதாக ஏமாற்ற முடிகிறது. இவற்றை எவ்வாறு விழிப்புணர்வு அடைய செய்து இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு சதிகார கும்பலுக்கு எதிராக ஒரு நேர்மறையான எண்ணங்களை பரப்பி மக்களுடைய நேசத்தையும் அன்பையும் மனித நேயத்தையும் எப்பா எவ்வாறு வளர்த்தெடுப்பது, இதற்கு நாம் எவ்வாறு பங்காற்றப் போகிறோம் அப்படிங்கக்கூடிய கேள்விதான் மனதின் முன் வருகிறது. அதைத்தான் நம்ம இந்த புதினமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நம்மால் இயன்றவரை நானெல்லாம் எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா யாராவது தவறான புரிதலோடு இருந்தால் அந்த இடத்தில் அப்பொழுதே சொல்வேன், நீங்கள் சொல்வது தவறான புரிதல். இப்போ இந்தி மொழிக்கு ஆதரவாக, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கூட பேசி கொண்டிருந்த போது ஒரு சொல்லும்போது நான் சொன்னேன், மொழியை தேவை இருக்கிறவன் எப்பொழுது வேண்டுமானாலும் படித்துக் கொள்வான். இங்கேருந்து இட்லி விற்க போகிறவன், டீ விற்கிற போகிறவன் அங்கே போய் படிச்சுக்கிறான். அங்கேருந்து இங்கே வரவன் தமிழ் வந்து பேசுகிறேன். நான் வந்து ஸ்கூலில் போய் படித்து தான் ஒரு மொழியை கற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. பேச்சு மொழி என்பது புழக்கத்தில் வருவது, என்னுடைய தேவையின் அடிப்படையில் வருவது. எத்தனையோ பேர் இங்கிருந்து மகாராஷ்டிரா போயிருக்காங்க, மும்பையில் இருக்காங்க, வேறு வேறு மாநிலங்களில் இருக்காங்க. அவர்களால் அந்த மொழியை, பேச்சு மொழியை கற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்கு இந்திய அந்த மொழியினுடைய அரிச்சுவடி, அதாவது ஆல்பபெட்ஸ் கூட தேவையில்லை அவர்களுக்கு. அவர்களுக்கு பேச்சு மொழி போதும். அப்படி இருக்கும்போது இதை இப்போ இது பண்ணுறது நீங்கள் சொல்கிறது இன்னும் நிறைய பேர் புரிஞ்சுக்காமே தான் இருக்காங்க. ஏன் படிச்சானா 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 படிச்சானான்னு. இங்கே நாங்கள் தான் இங்கிலீஷை வச்சு நாங்கள் எங்கே வரைக்கும் போயிட்டு இருக்கோம், ஆல் ஓவர் the world போயிட்டு இருக்கோம். நாங்கள் பெரிய பெரிய பதவிகளில் இருக்கோம், இந்த உலகத்தினுடைய பெரிய பெரிய பதவிகள் இங்கே எங்கெங்கே சா ஏன்னா ஏன்னா நம்மளை மூளைச்சலவை செய்ய ஒரு கூட்டம் தயாராகி வந்து கொண்டே இருக்கிறது. எங்கெல்லாம் கிடைக்குமோ அங்கெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு நமக்குள்ளே புகுந்து நம்மளை வந்து மூளைச்சலவை செய்து நீ இப்படி மாறிவிடு அப்படிங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ இந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அதுக்கு இந்த புதினமும் இந்த வாசிப்பும் இவ்வாறான இயக்கங்களும் மிக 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 அவசியம் என்று கூறி விடைபெறுகிறேன்.